நண்பர்களே வணக்கம். பசுமை எழில் கொஞ்சும் கேரளத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள சிவன் கோவில்களை நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். கேரளத்தில் திருச்சூர் மாவட்டத்தில் திருச்சூரில் நகரத்திலிருந்து கிழக்கே முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள, அதே சமயம் சாலக்குடி நகரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் மேற்கே உள்ள அஷ்டமிச்சிரா என்ற அழகிய கிராமத்தில் உள்ள சிவன் கோயிலைத்தான் நாம் தரிசிக்கப் போகிறோம். பரசுராமரால் நிறுவப்பட்ட நூற்றி எட்டு சிவஸ்தலங்களில் இதுவும் உண்டு. சுயம்பு லிங்கம் இங்கு இறைவனாக இருக்கிறார். ஆன்மீக அன்பர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய சிவஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இயற்கை விரும்பிகளுக்கும் இது ஒரு அற்புதமான காவியத்தை படைக்கக்கூடிய கிராமமாகும். இது கொச்சி விமானத்தாவளத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் மட்டுமே உள்ளது. அதனால் நண்பர்களே, நீங்கள் கேரளா கோவில்களை தரிசிக்க விரும்பினால் அதில் அஷ்டமிச்சிராவையும் சேர்த்து கொள்ளுங்கள். இரிஞ்சாலக்குடாவிலிருந்தும் சாலக்குடியிலிருந்தும் அஷ்டமிச்சிராவிற்கு சாலை மார்க்கமாகவும் ரயில் மார்க்கமாகவும் வழிகள் உள்ளன. ரோடின் அருகிலேயே சிவன் கோவில் அமைந்திருக்கிறது. அழகிய ஆலமரம் அரசமரம் ஒன்று சேர்த்திருக்கின்ற இந்த கோவிலுடைய முகப்பைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கோவிலின் மூல தேவர் சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய தெக்கம் தேவர். இதை தவிர மற்றொரு சிவ பிரதிஷ்டையும் இங்கு உண்டு. அது வடக்கன் தேவர். இரண்டு தேவர்களுக்கு முன்பும் இரண்டு வாயில்கள் உள்ளன. அஷ்டமி என்றால் எட்டு, எட்டு மூர்த்திகளுடைய சங்கமம் என்பதால் அஷ்டமி செரா. செரா என்றால் குளம், ஏரி, அதாவது நீர்நிலை. அஷ்டமூர்த்திகள் எழுந்தருளி உள்ள நீர்நிலைக்கு அருகில் இந்த கோவில் அமைந்திருப்பதால் இது அஷ்டமிச்சிரா என அழைக்கப்படுகிறது. இரண்டு சிவன் பிரதிஷ்டைகளை தவிர கிருஷ்ணர், நாகதெய்வங்கள், ஐயப்பன் மற்றும் பல சிறிய தெய்வங்களும் இங்கு உள்ளன. சிவன் கோவில்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அதே முக்கியத்துவம் இங்கு உள்ள மகா கணபதிக்கும் கொடுக்கப்படுகிறது. மகா கணபதி மூலவராகவே கொண்டாடப்படுகிறார். மிக பழமையான கோவில். ஆச்சார அனுஷ்டங்கள் தவறாமல் முடங்காமல் நடத்தப்படுகின்ற அற்புதமான கோவில். கேரளத்தினுடைய கலாச்சாரத்திற்கும் தொன்மைக்கும் எடுத்துக்காட்டாக இந்த கோவில் விளங்குகிறது. இங்கு மகா சிவராத்திரியும் விநாயகர் சதுர்த்தியும் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நாலம்பலம் ஸ்ரீகோவிலும் கேரள தனிமையை உணர்த்தும் வண்ணம் அமைந்திருக்கின்றன. தெக்கன் தேவருடைய ஸ்ரீகோவில் வட்ட வடிவத்திலும் வடக்கந்தேவருடைய ஸ்ரீகோவில் சதுர வடிவத்திலும் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
நாலம்பலத்திலிருந்து பூஜைக்குரிய மலர்களை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு சிவனை வழிபடச் செல்லும் போது ஆண்கள் மேல் சட்டை அணியக்கூடாது. பெண்கள் முறையான ஆடை உடுத்து செல்ல வேண்டும். மேலும் ஸ்ரீகோவிலின் உள்ளே படம் எடுக்க அனுமதி இல்லை. நாலம்பலத்தின் சுவர்களில் அழகிய சுவர் சித்திரங்கள் வரையப்பட்டுள்ளதை காணலாம். இது தெற்கே தேவரினுடைய ஸ்ரீகோவில். இது வடக்கன் தேவருடைய ஸ்ரீகோவில். இறைவனுக்கு பூஜை செய்யப்படும் நீர் கங்கையாக வழிகிறது. அதனால் கங்கையை கடந்து செல்லக்கூடாது. கோபுர தரிசனம் செய்து வந்த வழியே திரும்பி செல்ல வேண்டும். அதுதான் விதிமுறை. இந்த பாகத்தில் பூஜைக்கு நீர் எடுக்கும் கிணறும் பூஜை பிரசாதங்கள் வழங்குகின்ற இடமும் இருக்கிறது. நாலம்பலத்திலிருந்து ஒருவர் சித்திரம் வரைந்து கொண்டிருக்கிறார். தெற்கே தேவரையும் வடக்கே தேவரையும் வணங்கிவிட்டு வெளியே வந்து சுற்றம்பலத்தில் நடக்கும்போது ஒரு பக்கத்தில் ஐயப்பனுடைய ஸ்ரீகோவில் இருக்கிறது. ஐயப்பனுடைய ஸ்ரீகோவிலின் அருகே ஒரு நாகலிங்க மரம் இருக்கிறது. அது நிறைய பூக்கள். அந்த நாகலிங்க மரத்தில் பந்து போல பால் போல காய்களும் காணப்படுகின்றன. அது ஒரு அற்புதமான காட்சி. இது எல்லா மாதத்திலும் இத்தகைய நாம் காட்சிகளை நாம் இந்த கோவிலில் காண முடியும்.
இது ஐயப்ப கஷேத்திரம். கோவிலுக்கு பின்புறம் சிற அல்லது நீர்நிலை இருக்கிறது. இதில் முங்கி குளித்துவிட்டு அர்ச்சகர்கள் பூஜை செய்ய செல்கிறார்கள். அதில் ஒரு அர்ச்சகரிடம் நாம் இந்த கோவிலுடைய சரித்திரத்தை பற்றி கேட்டபோது அவர் கூறியது, ஒரு காலத்தில் இந்த சுற்று பகுதி முழுவதும் பஞ்சத்தால் வறண்டு இருந்ததாகவும் எல்லா கிணறுகளும் வற்றி விட்டதாகவும் மக்கள் இந்த தேவரை நினைத்து வணங்கிய போது ஒருவருடைய கனவில் வந்த தேவர் இந்த சிறை நிறைந்து வழியும், அங்கு சென்று நீர் அருந்துங்கள் என்று கூறியதாகவும் கூறினார்.
ഒന്ന് പറയോ? ഡീറ്റെയിൽസ് പറയോ?
விடியற்காலை எழுந்து வந்து பார்த்தபோது சிறை முழுவதும் தண்ணீரால் நிரம்பி இருந்ததென்றும் அதனால் அப்பகுதியில் உள்ள பஞ்சம் தீர்ந்தது என்றும் கூறுகிறார்.
അറിയുന്നത് പറയോ?
இந்த கோவிலை சுற்றி அஷ்டமூர்த்திகள் இருப்பதையும் நாக தெய்வங்கள் இருப்பதையும் பற்றி அர்ச்சகர் விளக்கி கூறினார். அம்பல குளத்தை சுற்றி செல்லும்போது ஆங்காங்கு சிறிய தேவதைகளுக்கு கோவில்கள் இருக்கின்றன. இது நாக தெய்வத்தினுடைய கோவில். இங்கு ஆறு மணிக்கு மேல் பெண்கள் செல்லக்கூடாது.
விழா காலங்களில் சுற்று மதிலை சுற்றி லட்சக்கணக்கான தீபங்கள் ஏற்றப்படும். அந்த ஒளி வெள்ளத்தில் கோவில் ஒளிர்வதை நம்மால் காண முடியும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ கண்டதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.